தூங்கி எழுந்து பார்த்தா 4:30 ஆயிடுச்சுங்க. அப்புறம் கட கட கடன்னு எழுந்து டீ ஒரு பக்கம் போட, அப்புறமா டீக்கு எதனா ஸ்நாக்ஸ் வேணுமேன்றதுனால பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்னடா பண்ணுறது யோசிச்சுனே இருந்தேன்.
என்ன
அதுக்கப்புறம் ஒரு வழியாக போய் கிச்சனில் போய் பார்த்தா கடல மாவு கோதுமை மாவு இருந்துச்சுங்க. சரி அதை வச்சு எதனா ஒரு டிஷ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் மாவு எடுத்து கோதுமை மாவு கொஞ்சம், கடல மாவு கொஞ்சம், உப்பு கொஞ்சம் எல்லாம் போட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி, இது என்ன ஸ்பெஷல்னா இது எதுவுமே இல்லைங்க. ஒரு கொத்தமல்லி கறிவேப்பிலை இல்லை, பச்சை மிளகாய் இல்லை, ஒரு எதுவுமே இல்லை. அதனால் என்ன பண்ணுறேன்னா வீட்டில் இருந்த பொருளை எடுத்து வெங்காயம், மிளகாத்தூள், என்ன பண்ணுறா கறி மசாலா போண்டா, கறி மசாலா போண்டா தான் செய்ய போகிறேன். வீட்டில் இதுதான் இருந்துச்சு. சரி ஸ்நாக்ஸ்லாம் எதனா திட்டுவான் அப்படின்ட்டு என்னை அடிச்சு கூட போடுவாங்க அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், அவசர அவசரமாக பண்ணுறேன். இதுக்கு வந்து இந்த ஜீரணம் ஆகிறதுக்காக என்ன பண்ணேன், ரெண்டு வாசனைக்காக ரெண்டு பூண்டு தட்டி நான் போடலான்னு சொல்லிட்டு பூண்டு தட்டிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக தான் கறி மசாலா தூள், பூண்டு ரெண்டு தட்டி வச்சுது, அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் சால்ட்டு, உப்பு, அப்புறம் கோதுமை மாவு, கடல மாவு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம போட்டு அதிக வாசனையாக இருந்துச்சுங்க. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, டைம் ஆயிடுச்சு வேறு, வித்தின் கால் மணி நேரம் தான் இருக்குது. சரி எதனா பண்ணலான்ட்டு டக்கு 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 டக்குன்னு எண்ணெயை காய வச்சுட்டு டீயும் ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக டீயும் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் நான் மாவெல்லாம் பேசி ஆங்காட்டியும் எண்ணெயை காஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் போண்டா போட்டால் நீ உடனே போட்டால் நான் வந்துருவனா அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு கோச்சிக்கிச்சுங்க போண்டா வேறு. அதனால அப்படியே கூழ் கூழாக போயிடுச்சுங்க. சரி என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு போண்டா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணி தான் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே பாருங்கள் கரண்டி சொதப்புதுங்க. கரண்டி பாருங்கள் எங்கள் வீட்டில் எவ்வளோ அழகாக டிசைனாக இருக்குது, கரண்டி சூப்பராக இருக்குது. சரி என்ன பண்ணுறது, அதை விட்டால் வேறு வழி இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதில் எடுத்தா எடுக்க முடியலைங்க. கல் மாதிரி இருக்குதுங்க ரொம்ப. ஓ ஸோ சேட் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அப்படியே அலைய வந்துடுச்சுங்க. டைம் வேறு ஆகுதுன்னு சொல்லிட்டு அவசர அவசர அவசரமாக ஒரு வழியாக ஃபஸ்ட்டு போண்டா எடுத்து வச்சுட்டேன் தனியாக. அது வந்து யாருன்னா கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். நான் ரெண்டாவது வந்து போண்டாவே குட்டி குட்டி போண்டாவே போட்டேன். அது கொஞ்சம் நல்லா வந்துச்சு. சரி இதை நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தேன். டைம் வேறு ஆகிட்டே இருக்குது, தம்பிங்க வேறு வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தா வந்துட்டாங்க ஒரு வழியா அப்படின்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. சரி அவசர அவசரமாக ஒரு அரசல் தான் நம்ம போட்டு வச்சுருக்கிறோமே, அது ஃபஸ்ட்டு போண்டாவே இவங்களுக்கே கொடுத்துடலாம், பக்கத்து வீட்டுக்காரர் கூட வேண்டாம், இவங்களுக்கே கொடுத்துடலாம், இவங்களே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு போண்டாவும் ரெண்டு அரசல் சுட்டி எடுத்து வச்சுட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபஸ்ட்டு போண்டா எனக்கே வந்துடுச்சு.
ஸோ சேடாக ஆயிடுச்சு அப்படியே எனக்கே. ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, தன்வினை தன்னை சுடுமென்ற மாதிரி வேறு யாருக்கெல்லாம் கொடுக்கலான்னு நினச்சேன் இந்த கறிக்கு போன போண்டாலாம் பார்த்துட்டு. ஆனால் அது எனக்கே வந்துருச்சு. சரி என்ன பண்ணுறது, அதே சாப்பிட்டு நம்ம சட்டத்து தானே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பையனுக்கு எடுத்து கொடுத்தா வான்னு சொல்கிறாங்க. மம்மி சூப்பர் மம்மின்னு சொல்லிட்டு வாசனையாக இருக்குது மம்மின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்லுவான்னு வெயிட் பண்ணியிருந்தேன். அம்மா என்னம்மா செஞ்சீங்க, என்ன ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி நான் இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு கறி மசாலா போண்டா அதுக்கு பேர் அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறமா டீ குடிச்சு பார்த்தாங்க, டீயும் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னுடைய வேலை சிம்பிளாகவே முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க வந்தால் நீங்கள் இந்த மாதிரி அலப்பறை பண்ணுறீங்களா இல்லைன்னு சொல்லுங்கள். என்னென்ன செஞ்சு கொடுத்தீங்கன்னு வேறு சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்தேன். வீட்டில் இருக்கிற சிம்பிள் போண்டா வச்சு நான் செஞ்சு கொடுத்துட்டேன். நானும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொட்டு சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. டீக்கும் அந்த கறி மசாலா போண்டாக்கும் செம்மையாக இருந்துச்சு. Thank you, bye bye. Next video சந்திப்போம்.